எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல thidirkulambu தான் செய்ய போறோம். அதுவும் ஆரோக்கியமான முறையில. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு ஒரு கடாயில் இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மிளகினுடைய காரம் தான் அதிகமாக இருக்கணும். 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 3-4 வரமிளகா, 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. தீ நல்லா குறைவாக வச்சுக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதனுடைய நிறம் மாறணும். அதே சமயத்தில் நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சிங்கன்னா அது கருகிட்டு அப்படின்னா அந்த குழம்பினுடைய சுவையே நம்மளுக்கு மாறிடும். இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா நிறம் மாறி இருக்கு, வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த கருவேப்பிலை எடுத்து இதை மாதிரி நொறுக்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா சருகு மாதிரி வரும். இப்போ நீங்கள் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை ஆற விட்டுருங்க. இப்போ அதே கடாயிலேயே 2 பத்து தேங்காய் சில்ல பின்னாடி அந்த ப்ரௌன் கலர் பார்ட்டை நீக்கிட்டு பல்பல்லாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். தீயை வந்து கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. அதனுடைய நிறம் மாறுற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு அந்த பாத்திரத்துக்கே மாற்றி ரெண்டையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் தண்டிக்கு நான் புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியோடைய நான் சேர்த்துக்கிடுறேன். அந்த புளியில விதையோ நாரோ இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா விழுதுபட இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம குழம்ப தாளிச்சு விட போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் டிராவலில் போறீங்க, ஒரு 3-4 நாள் வைக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெயில் செய்யுங்க, உங்களுக்கு கெட்டே போகாது. எண்ணெய் சூடேறவும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக வேண்டாம், ஆனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 வெந்தயம்னு சொல்லுவாங்களே அது வரைக்கும் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு 10-12 சின்ன வெங்காயம், 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதை எண்ணெயில் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, நல்லா இது வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நீங்கள் உடனே இதில் தண்ணி சேர்க்காதீங்க. இது நல்லா வறுத்து தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால இதை குக் பண்ண ரொம்ப டைம்லாம் ஆகாது. அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா இந்த குழம்பினுடைய சுவை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். முதல்ல இந்த எண்ணெய் அது எல்லாம் நல்லா உறிஞ்சி ஒரு கட்டியான பதத்துக்கு அப்படியே சுருளை வதக்குவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை மாதிரி நல்லா சுருளை இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்படியே எண்ணெய் வந்து கக்க கக்க நம்ம ஊத்துனோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜார்ல தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க. தண்ணியுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணி ஆக்கிறாதீங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். உங்களுக்கு குழம்பினுடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நீங்கள் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. 10 நிமிஷத்தில் நல்லா ஒரு கொதி வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு அதனுடைய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் தயார் பண்ணது இல்லை கடைகளில் வாங்கினது எந்த பொடினாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரட்டா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு உப்புலாம் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. திரும்பவும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது வந்து ட்ராவலுக்கு போகும்போதுல நம்ம சப்பாத்தி பூரி கூட தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கூடயும் நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரட்டை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, அவ்வளவுதான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது மண்சட்டிங்கிறதுனால உங்களுக்கு கொதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா சூடாக பொங்கின ஒயிட் ரைஸ் கூட இந்த குழம்ப ஊற்றி ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில் சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த thidirkulambu ரெசிபி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.